ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் பலவிதமான ஆன்மீக குறிப்புகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் பெண்கள் எந்தெந்த விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக பெண்களுக்காக பிரத்யேக பதிவாக இந்த பதிவு இருக்க பொழுது, ஆன்மீகம் சார்ந்த விஷயமாகவும் இன்றைய பதிவு இருக்க போகுது. இப்போது அமாவாசை நாட்களில் வந்து நம்ம வந்து வீட்டு வாசலில் கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து கோலம் போடக்கூடாது. தினசரி காலையில் கோலம் போடுறது அவசியம், அது லட்சுமி கர்வம் கூட. ஆனால் அமாவாசை வந்து பித்ருக்களுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால நீங்கள் வந்து காலையில் வந்து கோலம் இடக்கூடாது. பொதுவாகவே காலையில் இடக்கூடிய கோலம் வந்து தேவர்களுக்காகவும், மாலையில் இடக்கூடிய கோலம் வந்து பித்ருக்களுக்காகவும் கருதப்படுகிறது. அமாவாசை ஆகிய நாள் முழுக்க பித்ருக்களுக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் வாசலில் கோலம் இடக்கூடாது. கோலம் இடும் பொழுது தெற்கை பார்த்து கோலம் இடக்கூடாது. அது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெற்கை பார்த்து கோலம் இடக்கூடாது. உங்கள் வீட்டு வாசலில் அதிகமாக ரங்கோலி கோலம் இடம்பெற வேண்டும். புள்ளி வைத்து கோலம் போடுறதை பார்த்தா எந்த அளவுக்கு நீங்கள் புள்ளி வச்சு பெரிய கோலம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு சில சிரமங்களை தாண்டி வர வேண்டியது இருக்கும். அதனால் பார்த்த உடனே குழப்பமே இல்லாத புரியக்கூடிய மலர் கோலங்களை வீட்டு வாசலில் இட்டு பழகுங்க. அப்புறம் விரத காலங்களில் சுவாமிக்கு நீங்கள் வந்து நிவேத்தியம் படைக்கிறீங்க அப்படின்னா அன்னத்தை வந்து கையால் அள்ளி போடக்கூடாது. சாப்பாடு இருக்கு இல்லையா, சோறு இருக்கு இல்லையா, அதை வந்து கையால் வாரி போடக்கூடாது. கரண்டியை பயன்படுத்த வேண்டும். நெய், உப்பு இதெல்லாம் கையால் வைக்கக்கூடாது விரத காலங்கள். அப்படி வச்சிங்க அப்படின்னா அது மாமிசத்துக்கு ஒப்பாக கருதப்படக்கூடியது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கரண்டியை கொண்டு தான் இவற்றை பரிமாற வேண்டும். கையில் வந்து வளையல் இல்லாமல் நீங்கள் நிச்சயமாக பரிமாறக்கூடாது. இது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். பெண்கள் வெள்ளிக்கிழமையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி தலை கு குளிக்கணும், அது கண்டிப்பாக அவசியம். எந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் தலை குளித்து இறை வழிபாட்டில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடலும் அழகும் பரிமாறி பராமரிக்கப்படுகிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது ஒரு பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய வலி மற்றும் பிரச்சனைகள் வந்து ஈஸியாகவே நிவர்த்தி ஆகிறது. எந்த விதமான வைத்தியங்களும் இல்லாமல் உடல் தன்னுடைய சூட்டை வந்து கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக தான் எண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கிறோம். ஆண்களை விட பெண்கள் கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இன்றைக்கி ஆண்கள் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை தவிர்த்ததுனால தான் குழந்தை இல்லாத தம்பதிகள் அதீதமாக இருக்கிறாங்க. காரணம், உடல் சூடு என்பது சீராக அமைந்து விடாமல் சென்று விடுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் நிச்சயமாக ஒரு விரலில் தான் நீங்கள் மெட்டி போடணும். மற்ற விரல்களில் மெட்டி போடுறது கணவனுடைய உடல் நலத்தை பாதிக்கும். இது நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருமணத்தில் வந்து ஒரு விரலில் தான் நம்ம மெட்டி போடுறோம். இப்போ இன்றைக்கி என்ன ஃபேஷன் ஆகி போச்சுன்னா எல்லா விரல்லையும் மெட்டி போடுறாங்க. அந்த மாதிரி போடுவது நிச்சயமாக கூடவே கூடாது. ஒரு விரலில் தான் மெட்டி அணியணும். திருமணமான பெண்கள் இறை வழிபாட்டுக்கு பிறகு கிழக்கு நோக்கி இரு புருவத்துக்கு மத்தியிலும் உச்சந்தலையிலும் குங்குமம் திட்டுக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம்.
திருமணம் ஆகாத பெண்கள் வந்து உச்சந்தலையில் குங்குமம் கண்டிப்பாக வச்சுக்க கூடாது. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இரவு நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக யாருக்கும் உப்பையும் தண்ணீரையும் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டு சமையலறையில் ஊறுகாய், உப்பு, பருப்பு, அரிசி என்றைக்கும் கொஞ்சம் இருக்கிறது போல் பார்த்துக்குங்க. ஊறுகாய் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி நிறைந்து காணப்படுகிறாள். கண்டிப்பாக தரித்திரம் இருக்கவே இருக்காது. இதெல்லாம் அவசியமாக உங்கள் வீட்டில் இருக்கிறது போல் பார்த்துக்குங்க. வெள்ளி செவ்வாயில் நீங்கள் சாம்பிராணி போட்டு வழிபாடு செய்கிறது உங்களுடைய வீட்டுடைய பாதுகாப்புக்காகவும் கிருமிகளிலிருந்தும் உங்கள் பாதுகாத்துக்கிறதுக்காக அது மிகவும் உதவியாக இருக்கும். சாம்பிராணி போட தவறாதீங்க. ஆக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நம்ம மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை இன்றைய பதிவில் நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்றத மனப்பூர்வமாக நம்புகிறேன். மேலும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.